வணக்கம். வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமாவளியிலிருந்து ஒரு முப்பது புனித நாமங்களுக்குள்ள ஒரு தியான பயணத்தை மேற்கொள்ளலாம். இந்த ஆய்வு அந்த ஒவ்வொரு பேருக்கு பின்னாலையும் இருக்கிற ஆழமான அர்த்தங்களை நமக்கு ரொம்ப அழகா விளக்கப் போகுது.
வாங்க, இந்த தெய்வீக பெயர்களோட உலகத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இங்க ஒரு பெயருங்கிறது சும்மா ஒரு அடையாளம் மட்டும் கிடையாதுங்க. அது ஒரு பெரிய பிரபஞ்ச உண்மையை திறக்கிற ஒரு சாவி மாதிரி. நாம உச்சரிக்கிற ஒவ்வொரு பேரும் அந்த எல்லையற்ற அன்னையோட ஒரு புது பரிமாணத்தை நமக்கு காட்டும்.
சரி, நம்ம பயணத்தோட மொத பகுதிக்குள்ள நுழையலாம் வாங்க. உணர்வோட உச்சிலிருந்து ஆரம்பிச்சு நம்ம உடல்ல இருக்கிற உயர் சக்கரங்கள்ல அந்த அண்ணன் எப்படி இருக்கான்னு சொல்ற பேர்களை இப்ப பார்க்கலாம்.
நம்ம பயணத்தை ஆஜ்னா சக்கரத்திலேருந்து ஆரம்பிக்கலாம். அங்கதான் அன்னை வசிக்கிறா. அதனாலதான் அவளுக்கு ஆக்யா சக்கராப்ஜ நிலையான்னு பேரு. அதாவது ஆக்யா சக்கர தாமரையில இருக்கிறவள். அவளோட நிறம் என்ன தெரியுமா? சுக்லவர்ணா, தூய்மையான ஞானத்தோட வெண்மை நிறம். அது மட்டும் இல்ல, ஷடானனாவாக, அதாவது ஆறு முகங்களோட எல்லா திசைகளையும் ஒரே நேரத்துல பாக்குறா. அவகிட்ட இருந்து எதையுமே மறைக்க முடியாது.
இது எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயம் பாருங்களேன். தெய்வீகம் நம்ம உடலோட எவ்வளவு ஆழமா இணைஞ்சிருக்குன்னு. அவள மஜ்ஜா சம்ஸ்தான்னு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம எலும்பு மஜ்ஜையோட சாரத்துல அவ இருக்கா. கூடவே ஹம்சவதி முக்கிய சக்தி சமன்விதாவாக நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு சுவாசத்திலையும் சூக்ஷ்மமான சக்திகளோட நமக்கு துணையா நிக்கிறா.
ஆக்ஞா சக்கரத்திலிருந்து அவளோட பயணம் இப்போ மேல் நோக்கி உச்சியை நோக்கி போகுது. ஹரித்ரானைக்க ரசிகாவாக மஞ்சள் கலந்த சாதத்தை விரும்பி ஏத்துக்கிறா. ஹாகினி ரூபதாரிணியாக அந்த சக்கரத்தோட தேவதையாவே அவ உருவெடுக்கிறா. கடைசியா சஹஸ்ரத்தள பத்மஸ்தாவாக ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரையான சஹஸ்ராரத்துல அமர்ந்து முழுமையான உணர்வோட உச்சத்தை அடையறா.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாமா? நம்ம உள் உலக உணர்வுகள்ல இருந்து இந்த பரந்து விரிஞ்ச வெளிப்புற பிரபஞ்சத்துக்கு பயணிக்கலாம். அவளோட பிரபஞ்ச ஸ்வரூபத்தை விவரிக்கிற பெயர்களை இப்போ ஆராயலாம்.
இப்போ அவளோட பிரபஞ்ச சக்திய கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. சர்வ வர்ணோப சோபித்தாவாக இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா வண்ணங்கள்லயும் அவ ஜொலிக்கிறா. சர்வாயுத தராவாக தீமையை அழிக்கிறதுக்கு தேவையான எல்லா ஆயுதங்களையும் கையில ஏந்தி நிக்கிறா. அப்புறம் சுக்ல சம்ஸ்திதாவாக உயிரோட தொடக்க புள்ளியான அந்த தூய்மையான சாரத்துல அவ இருக்கா.
அவளோட கருணைக்கு எல்லையே கிடையாதுங்க. சர்வத்தோ முக்கியாக அவ எல்லா திசைகள்லையும் முகம் கொண்டவள். எல்லாரையும் பாக்குறா, எல்லார் குரலையும் கேக்குறா. சர்வதன பிரீத்த சித்தாவாக பக்தியோட கொடுக்கிற எந்த ஒரு சின்ன படையலையும் அவ முழு மனசோட ஏத்துக்கிறா. யாகின்யம்மா ஸ்வரூபிணியாக யாகினி தேவியோட வடிவமா இருந்து அருள் புரியறா.
அவளோட பிரபஞ்ச பங்கு இன்னும் ரொம்ப ஆழமானது. யாகங்கள்ல தேவர்களுக்கு நாம கொடுக்கிறோமே அந்த ஸ்வாஹாங்கிற அர்ப்பணிப்பும் அவதான். நம்ம முன்னோர்களுக்கு நாம செலுத்துற ஸ்வதாங்கிற காணிக்கையும் அவளேதான். எல்லாத்துக்கும் மேல வியதாதி ஜெகத் பிரசூ, அதாவது ஆகாயம் பூமின்னு இந்த முழு பிரபஞ்சத்தையும் படைச்ச அன்னையே அவதான்.
இப்போ நம்ம பார்வை பௌதிக உலகத்திலிருந்து ஞானம்ங்கிற மெய்ப்பொருள் உலகத்துக்கு மாறப்போகுது. வாங்க, அவளை ஞானத்தோடையும் வேதங்களோடையும் வடிவமா சொல்ற பேர்களை பார்க்கலாம்.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கவனிச்சிங்களா? தெய்வீகம்ங்கிறது நல்லது கெட்டது, ஞானம் அறியாமைன்னு எல்லா இருமைகளையும் கடந்தது. அவ அமைதியாக, அதாவது அறியாமையோட வடிவமாவும் இருக்கா, அதே நேரத்துல மேதாவாக அந்த அறியாமையை நீக்கிற பேரறிவாவும் இருக்கா. அவளேதான் ஸ்ருதி, எல்லா ஞானத்துக்கும் மூலமான வேதங்களோட வடிவமும் அவதான். அவளோட ஞான வடிவம் இன்னும் விரிவடையுது. அவ ஸ்மிருதியாக, அதாவது தர்மசாஸ்திரங்களோட நினைவாக இருக்கிறா. அவ அனுத்தமா, அவளை விட உயர்ந்த ஒரு சக்தி எதுவுமே இல்ல. எல்லாத்துக்கும் மேல அவளே வித்யா, அதாவது அறிவோட முழுமையான சாராம்சம்.
இந்த ஒரு பேரை மட்டும் கொஞ்சம் நிறுத்தி ஆழமா யோசிப்போம் வாங்க. விமர்ச ரூபிணி. இதோட அர்த்தம் என்னன்னா, அவ வெறும் அறிவு மட்டும் கிடையாது, அந்த அறிவை சிந்திச்சு அதோட உண்மையான பொருளை கண்டுபிடிக்கிறோமே அந்த செயல்முறையாகவும் அவ தான் இருக்கா. சோ அவ ஞானம் மட்டுமல்ல, ஞானத்தை அடையிற வழியும் கூட அவளேதான். எவ்வளவு ஒரு ஆழமான கருத்து பாருங்க.
சரி, இதுவரைக்கும் அவளோட சக்தியையும் ஞானத்தையும் பார்த்தோம். இப்போ அவளோட கருணை, அவளோட அருள்ங்கிற அம்சத்தை பத்தி பேசலாம். பக்தர்களுக்கு வரம் கொடுக்கற அவளோட பாத்திரத்தை முன்னிலைப்படுத்துற நாமங்களை இப்போ ஆராயலாம்.
அவளோட கருணைய இந்த பேர்கள் ரொம்ப அழகா காட்டுது. அவ புண்ணிய கீர்த்தி, அதாவது புனிதமான புகழையுடையவள். அவளை அடையிறது ரொம்ப சுலபம். ஏன்னா அவ புண்ணியா லப்யா, புண்ணிய காரியங்கள் செய்யறவங்களால சுலபமா அடையக்கூடியவள். ஏன்? அவளோட கதையை கேட்டாலும் அவளை புகழ்ந்து பாடினாலுமே புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா அவ புண்ணிய சிரவண கீர்த்தனா.
பாருங்க, அவ தேவர்களால வணங்கப்படுறா, அதாவது புலோம ஜார்ச்சிதா. அவளோட முக்கியமான வேலை என்னன்னா பந்த மோச்சனி. அவ தன்னோட பக்தர்களை உலக பந்தங்கள்ல இருந்து விடுவிக்கிறா. இப்படிப்பட்ட கருணை உள்ளம் கொண்ட அவளோட தோற்றம் எப்படி இருக்கு தெரியுமா? பர்பராளகாவாக அலையலையான அழகான கூந்தலோட காட்சி தர்றா. அருளோட கருப்பொருளை இந்த நாமங்கள் எல்லாம் சேர்ந்து முழுமையாக்குது.
சரி, இவ்வளோ நேரம் நாம பார்த்த இந்த பெயர்கள் வழியா ஒரு அற்புதமான பயணத்தை முடிச்சிருக்கோம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சதுன்னு ஒரு தடவை திரும்பி பார்க்கலாம். நம்ம பயணத்தோட இறுதி சிந்தனைக்கு இப்போ தயாராகலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, உணர்வோட உச்சியில ஆரம்பிச்சு இந்த பிரபஞ்சத்தோட பிரம்மாண்டம் வரைக்கும் அவ எப்படியெல்லாம் இருக்கான்னு பார்த்தோம். நாம பார்த்த இந்த முப்பது பேர்களும் அந்த எல்லையில்லாத ஒரே சக்தியை பார்க்கறதுக்கான முப்பது ஜன்னல்கள் மாதிரி. ஒவ்வொரு ஜன்னல் வழியாவும் அவளோட ஒரு புது முகத்தை நாம தரிசனம் பண்ணிருக்கோம்.
இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு பெயர்ல நீங்க என்ன சக்தியை பாக்குறீங்க? இன்னைக்கு நாம பார்த்த இந்த பெயர்களோட கருத்துக்கள் உங்க வாழ்க்கையோட எந்த அளவுக்கு பொருந்துதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த தெய்வீக பயணத்துல எங்கூட சேர்ந்து பயணிச்சவங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த விளக்கம் உங்களுக்குள்ள ஒரு புது சிந்தனையை தூண்டியிருக்குங்க நம்புறேன். இது மாதிரி இன்னும் நிறைய ஆழமான தலைப்புகளை பத்தி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த விளக்கத்துல சந்திக்கிற வரைக்கும் நன்றி.